போங்க. 45 தெரியுங்க என்கிட்ட பண்ணுவீங்க.
இறங்கிட்டா
எங்க வீட்டுல பிளாக் டீ போட்டு தருவாங்க, ஓகேவா?
இல்ல காமேஷ் என்ன சொல்லுவான்?
அவ்வளோ இருக்கும். நான் போட்டு அதில் எக்ஸ்ட்ரா சக்கரை போட்டு சாப்பிடுவேன், சூப்பரா இருக்கும்.
பிளாக் டீ ஊத்தி அது சக்கரையை போட்டு கொடுப்ப.
வாங்க கௌசல்யா, வாங்க.
அவல் போட்டு.
மனுஷனா நீ?
நான்
என்ன மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் இப்படி சோதனை வருவதுண்டு.
இன்னைக்கு 3 தடவை 2 தடவை கேட்டேன். ஏய் அந்த பிளாக் டீல அவல் போடலாமா அப்படின்னு கேட்டேன். அண்ணா சூப்பரா இருக்கும்ண்ணா, போட்டு சாப்பிடு, ரெண்டே ரெண்டு வாய் தான்.
வந்தியா நீ? வீடு எடுக்கல, வீடு எடுக்கணும். என்ன
ஐயோ என்னால தலைவலி வந்துச்சு எனக்கு. அது சாப்பிட்டுமே எப்பவுமே பிளாக் டீ குடிச்சா கொஞ்சம் தலைவலி போகணும்.
பாவி ஒருத்தனை கொல்ல பாத்தியாடா டேய்.
வர வந்துச்சு, வாங்கடா எனக்கு வானே வேணாம், ஒரு மாசம் குச்சிச்சு எனக்காக எத்தனை வந்தேன்னு சொல்லிட்டு குச்சி எத்தனை வராரு.
போங்க. 45 தெரியுங்க என்கிட்ட.
டேய் என்ன பண்றது தெரியுமா, அதுல இருக்கிற அவல் மட்டும் சாப்பிட்டு ஜூஸ் குடுத்து நான் குடிச்சிருக்கேன். ஜூஸா இருக்குது, சாலிடா இறங்க மாட்டேன், சாலிடா இறங்க மாட்டேன்.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஜூஸ் சாப்பிட்டு குடிச்சிடுறேன், அவல் மட்டும் எடுத்துக்கோ.
ஏன் அவனுக்கு வந்து இந்த நெஞ்சிலே நிக்குதான். எட்டாவது ஜூஸ் போயிட்டு இருக்கல, அதனால நெஞ்சிலே தான் நிக்கும்.
ஆனா வீடு சாப்பாடியா மட்டும் இறங்க மாட்டேன்.
பாரு, இது எட்டாவது
ஆனா உண்மை மனசாட்சியோட சொல்றேன்,
உண்மையா சொல்லு,
ஜூஸ் குடிச்ச
8 ஜூஸ் குடிச்சேன். ஆனா வீட்டுல பத்துன்னு இருக்கும் போதே எனக்கு வந்து பசிக்கல.
பசிக்கும் பசிக்கும், அதான் உண்மை, பசிக்கும்.
மறுபடியும் பசிக்கும்.
திருப்பி ஏஞ்சி என்ன பண்ணலாம்னு தெரியாது. கொஞ்சம் அப்படியே திருப்பி பசங்க போனாச்சு போயிடும்.
நான் மதியம் சாப்பிடவே இல்லை, நான் பத்துன்னு இருந்தேன்.
நைட்டு நைட்டா
முடியும் சாப்பிட இல்லையா? சிப்ஸ் சாப்பிட்ட, பிளாக் டீ சாப்பிட்ட, குச்சி சிப்ஸ்
காலைல பிரிஞ்சு சாப்பிட்டு வந்தேன், அவ்வளவுதான்.
அவளு பிளாக் டீயோட அவளு
சாப்பிட்ட, அவளு வேற.
அவளு இவ்வளவு பசி அடங்கும் தெரியுமா?
சூப்பரா இருந்துச்சு.
அது
சொல்லுவான் நான், சூப்பரா இருக்குதுண்ணா, சூப்பரா இருக்குதுண்ணா.
இதுல பாதம் இல்லை,
பாதம் வேற இல்லையா?
வாதம்லாம் போட மாட்டாங்க, இது போடுவாங்க.
வெளி வந்தது.
தம்பிக்கு ஒரு பாதம் சேட்டா சேட்டா
ஐயோ அக்கா வந்துட்டாங்க.
சேட்டா தம்பிக்கு ஒரு பாதம் கொடுங்க.
அக்கா வந்துட்டாங்க.
எத்தனை நாள் ஓடி இருக்கு? ஏய் ஏண்டா வந்தது 6 ஜூஸ், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது 10 ஆச்சுல அது. ஆமா
ரொம்ப நெஞ்சு எரியுது.
நீ அவள் மட்டும் குடுறா, அவள் மட்டும் சாப்பிட்றா, ஜூஸ் சாப்பிட்டுருந்தா.
நெஞ்சு எரியுதுண்ணா.
இரு, அண்ணா உனக்கு சரி பண்ணி விடுறேன்.
ஏய்
என்ன பண்ணுவீங்க?
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
இறங்கிட்டா? இறங்கிட்டா உண்மையா உள்ள இன்னும் கொஞ்சம்
இறங்கிண்டா, இல்லைன்னா ஃப்ரண்ட்ல அடிக்கலாம்.
வேணாம், எனக்கு என் நெஞ்சு இல்ல, எரியல.
கிளாஸ் கிளாஸ்லாம் பறக்கும்டா.
தட்டி விட்டுறாத. டேய் செட் ஆயிருண்டா அது ஒரு மாதிரி. உனக்கு இங்க இங்கே இந்த இடத்துல நிக்குது.
அங்க இல்லண்ணா, அங்கேயும் நிக்குது. இது வேணாம் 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 வேணாம்.
லைட்டா காட்டு இது பண்ணிடுறான்.
ஏய் கிளாஸ்
அது
ஒரு மாதிரி நினைக்கிறா.
எதுடா, தட்டாத.
அது வந்து சொன்னா அதுலயே இறங்கிடும். கொஞ்ச நேரம்
அவன் கை வைக்க வேணான்றான். அவன் கை வச்சா அவனுக்கு ஒரு மாதிரி போஸ்ட்
கிளாஸ் தட்டிடுவேன் நான். அந்த இதுல
கிளாஸுக்கு மதிலா எகிறான்.
என்னடா டேய் என்ன மேட்ரு ஒரு மாதிரி
நீ மும்பை, நீ ஹரியானா போற கிளம்பத்துக்கு ஹரியானா போக போறாங்க.
ஹரியானா போறாரா அவரு?
தட்டி விட்டுறாத.
ஹரியானா இருந்து ஒருத்தன் கால் பண்றான் எனக்கு.
எதுக்கு ஹரியானா
இவனுக்கு கால் பண்ணே ஆனா
ஹரியானால இருந்தா?
ஹிந்திக்காரனடா?
ஏய் சும்மா சொல்றாருன்னா அவரு.
டேய் உன் ஆள் ஜெரால்டு சும்மா சொல்றான். நான் அப்புறம் உனக்கு ஃபோன் பண்றான் அடிக்கடி. எனக்கு கூட ஃபோன் பண்ணுவான், இவரு தான் ஃபோன் பண்ணுவான். ஒரு ஸ்பான்சர்
ஹிந்திக்காரன்
ஆமா, 18ஆம் தேதி அவரு கூப்பிட்டுருந்தாரு.
ஐயோ என்ன எதுக்கு?
போற ஹிந்திக்காரன் பாக்க.
ஏய்
அதனால
திருப்பர் அந்த விளையாடுன்னு மட்டும் என்கிட்ட சொல்லாத, எனக்கு வெறுப்பா இருக்கு. அதை நிச்சயமா ஒரு நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸோட அவனை வச்சு பேசுறேன், கவலைப்படாதீங்க.
ஃபுட்பால் வீடியோ ஒன்று இது ஆசிக்கு.
அது ஹரியானாவுக்கு.
நான் போட்டோ கூட எடுத்துன்னு
ஆனா விளையாடுறத வந்து ரொனால்டோ எப்படியாவது ஷேர் பண்ணிட்டு ரொனால்டோ பார்க்க வச்சுட்டோன்னு வச்சுக்க, அந்த மனுஷன் கையெழுத்துக்க முடியாது, விட்டுறேன் நான் போறேன்டா.
அவ்வளோதான். அது மாதிரி ரொனால்டோவே ரிட்டையர் ஆயிடுவார் திருப்பி. ரொனால்டோ ரிட்டையர் ஆயிட்டு அவனை ஆடுவீங்க என் பிளேஸுக்குன்னு சொல்லுவார்.
அவ்வளோ பாத்துக்க, வேர்ல்டு பே உனக்கு பே பண்ணிடுவாங்க.
இப்போ மெஸ்ஸியே போயிட்டாரு பாவம், வேற அவர் வேற போயிட்டாரு.
ஹரியானா போறிய கொல்லட.
அமெரிக்கன் ஸ்கூல்
அமெரிக்கன் அமெரிக்கா போறடா, மியாமி லியோ மெஸ்ஸி கூட போற.
அதான் திருவான்மியூர்ல இருக்குமா,
டேய் அவர்லாம் பார்த்தாருன்னா என்னடா ஆகுது?
வீந்துருவாரு அவர். ஏய் ஏய் காலைல விழுந்துருவாரு.
அவனுக்கு வெறி, அவனுக்கு இங்கிரு இங்கிரு
வெறி வருதுடா, வெறி வருதுடா, மூஞ்சி
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணா, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
தாவி நரம்பெல்லாம் வந்து டைட் பண்றாங்க.
கவுனி கவுனி.
இங்கிரு இங்கிரு. ஐயோ சட்டை கிழிப்பான் பாரு.
ஆசிக்கே சத்தியமா இப்ப மூஞ்சி மாத்திர உனக்கு. இப்ப நான் சொல்லும் போது மெஸ்ஸி வந்து உன் கால்ல
இப்ப இன்னொரு ஜூஸ் வாங்குவான் பாரு,
அந்த மாங்காய் இருக்கும் இங்க.
மாங்காய் ஜூஸ்.
டேய்
என்னடா
மாங்காய் ஜூஸ் இல்ல, இதுல போட்டிருப்பாங்க.
மாசமா இருக்கியா? மாங்காய் ஜூஸுக்கு
கரெக்ட் தான் கொட்டாங்க.
யார் கொட்ட முடியா?
ஆமா ரெண்டு பேரும் மாறி மாறி சீ கர்மடா.
வேற எல்லாம் பேச முடியல.
ஐயோ அவனும் ஆசிக் மாதிரி
என்ன என்னமோ நினைச்சு எப்படி ஆயிட்ட?
அவனுதான். அதான் அவனுக்கும் பெருசா இருக்குது இப்போ.
முடியெல்லாம் தான் செடப் வளர்த்துக்கிறான்
இப்போ எதுவும் அவனுக்கு 6 மாசம் நினைக்கிறேன் கரெக்டா. 6 மாசம் அந்த பையனுக்கு ஆசிக்கா.
கொட்ட முடியுங்க. ஆசிக்கு பெஸ்ட் மாசம்.
அவனுக்கு இப்பதான் ஸ்டார்ட் ஆகுதாங்க.
என்னடா
அதான் அவல் மில்க் ஷேக்கு ஃபலூடெல்லாம் வாங்கிதான்.
நாளைக்கு ப்ராக்டிஸ் மேட்ச் வேற போட்டுருவாங்க.
எங்க போற? அடுத்து நாளைக்கு ப்ராக்டிஸ் மேட்ச் தான். வர டெய்லி விளையாடுறவனே மிக்ஸ் ஆயிட்டான்டா. அவனுக்கு ப்ராக்டிஸ் மேட்ச்.
பால்
ஐயோ ஐயோ
எங்கடா ப்ராக்டிஸ் மச்சி?
எங்க
பச்சை பாஸ்,
பச்சை பாஸ், பச்சை பாஸ் மேலையா?
பச்சை பாஸ் மேலே இல்லை, கிரவுண்ட்ல கீழே மேலே ஆகும்.
நானூறுவா நானூறுவாடா
ஏய் சூப்பர்ரா.
நானூறுவா
காலேஜ்
சரி எத்தனை கோல் வாங்குறீங்க எனக்கு ஃபோன் அடினா ஒரு 5 5 5 5 வாங்கிட்டீங்கன்னா எவ்வளோ கிடையாது.
காலேஜ் 5க்கு மேல போட்டேன்.
ஏன்னா வேலை போட்டு தெரிஞ்ச பசங்க தெரியும் அவனுக்கு. 5 கோல் வாங்கிட்டீங்கன்னா
சவால் சவால் விடு.
செஞ்சுரி இது போதும்,
இல்லடா இது அவள் மட்டும் சாப்பிட சொன்னா நீ மட்டும் ஃபுல்லா ஜூஸோட அச்சுன்னு தான் எப்படி
எனக்கு போதும், தலைவலி இது
இது மட்டும் வச்சிருங்க, மத்தெல்லாம் எடுங்க.
பண்ணுது ஆசி.
ஒண்ணு மட்டும் இருக்கு. நான் உனக்கு ட்ரை பண்றேன்டா, அப்படி தட்டி விட்டு
வேணாம் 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 வேணாம்,
இது முச்சு
சாப்பிட்ட உடனே பாத்துட்டு போவாரு இவரெல்லாம்.
என்னால முடியல.
சவர்மா உடைய சத்தான இதுதான் சாப்பிடு.
டேய் அவள் தானே மீட்டா இல்ல சிக்கன் மீட்டா?
மீட் இல்ல சவர்மா.
போ சிக்கன்
என்ன நீ சவர்மா சாப்பிட்டீங்க நீ ஃபர்ஸ்ட்?
அப்புறம் மீட்டிங்ன்ற
சொல்லு என்னன்னு கேட்டா சாப்பிட எனக்கு தெரியுமா? என்ன? எனக்கு என்னையே ஒரு நாள் வாங்கி தரியா என்ன அப்படி பார்த்தா
யோசிக்கிறேன்.
நாங்க நைட் பிரியாணி சாப்பிடுவாங்க.
உங்க அண்ணன் அன்னைக்கு வாங்கி கொடுத்துருப்பான், அதை யோசிச்சு இருப்பான்.
அதெல்லாம் அண்ணன் அன்னைக்கு ஒரு வாங்கி கொடுத்துருக்கல.
அண்ணி சொன்னோடனே நெஞ்சு கறிக்கு போயிரு.
அம்மா மூஞ்சிலாம் மாத்து.
ஈனோ.
சவர்மா கேட்ட இப்போ ஆச்சி இதை சாப்பிடு, ஈனே சாப்பிடல சாப்பிடலாம் தெரியாது.
ஆமா, நான் இனிப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு தானே அந்த அவல் மதியம் அவல் சாப்பிட்டு தான் அந்த மாதிரி.
லெமன் ஜூஸ் குடி, லெமன் ஜூஸ் குடி.
அவுய அவிய அவிய நான் சொன்னல நல்லாவே இருக்காது.
பிளாக் டீ எவ்வளோ?
நான் சொன்ன நான் சாப்பிட்டு ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்குது.
இவர் சொல்றாரு, ஆடி மாசம் வந்துற கூழ் மாதிரி கீழே நிக்குது, மேல கருவாடு குழம்பு, கருவாடு எடுத்துட்டு வந்து போடுங்க கேட்டா வேணாம்னு சொல்றாரு. நீ குடிக்கிறியாங்க?
ரெட்டை விட்டீங்க கிச்சனுக்கு ஒரு வழி பண்ணீங்க.
நான் பார்த்தேனே என்னென்ன இருக்குது சாப்பிட.
எல்லாம் கிச்சன் உள்ள நான் போகவே இல்லை. நான் படுக்க விட்டு ஏஞ்சிக்கவே இல்லை. போறான் தேடுறான் எத்தனை வரான், போறான் தேடுறான் எத்தனை வரான்,
மர்க்கா மர்க்கா சொல்லு. மம்மி வாடி.
எத்தனை வந்து
என்ன எடுத்த அப்படி?
ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜை திறந்து குச்சி சிப்ஸ் சாப்பிட்டேன்.
சரி
ஏய்
ஆமா,
ஃபர்ஸ்ட் தான் ஏன் ஃபர்ஸ்ட் தான் குடிச்சிருக்கா?
ஒழுங்கா திருப்பி ஒழுங்கா சொல்லு.
ஃபர்ஸ்டே குச்சி சிப்ஸ் தான்.
சாரி.
ஃபர்ஸ்டே எல்லாம் ஏய் ஃபர்ஸ்ட் எல்லாம் சாப்பிட்டோம்.
ஆமா, போனேன் கை விட்ட எத்தனை வந்து
வேற நான் என்ன கேட்டேன்? அப்ப நீங்க குச்சி சிப்ஸ் எத்தனை வரும்போது என்ன கேட்டேன்?
என்ன கேட்டேன்? வேற எதுனா இருக்குதான்னு பாருடா.
குச்சி சிப்ஸ் தான் இருக்கா, வேற எதுனா இருக்கான்னு கேள்றா, வேற எதுனா இருக்கான்னு
இவரு குச்சி சிப்ஸ் சாப்பிட மாட்டாராம், வேற எதுனா பாக்கணும் இவருக்கு.
சரி வேற என்ன இருந்தது?
வேற எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு இதே சாப்பிடலான்னா
டேய் அந்த ஊரை செட் பண்ணது நான்டா, எனக்கே தெரியலடா எங்கெங்க இருக்குன்னு.
கண்டுபிடி, சூப்பரா கண்டுபிடிக்கிறாங்க.
என்னென்னமோ நோண்டி வச்சிருக்கீங்கடா.
அப்புறம் கொஞ்ச நேரம் சாப்பிட்டோன்னே என்ன பண்ணா, நான் விளையாண்டுருக்கேன்.
அதுவும் அவள் இருக்குன்னு வாங்கி.
நான் ஒரு கையை சாப்பிட்றேன், அவன் ஒரே கையில சாப்பிடுறான். அவரு கொஞ்ச நேரம் திருப்பி ஸ்டாப் பண்றோம். நான் சும்மா ரெண்டு ரெண்டு எடுத்து வாங்கிட்டு போடுறேன், திருப்பி
ஏய் அவன்
சைடு அவுட் போகும்போது, கார்னர் போகும்போது, கீப்பர் கிக்கு அப்பெல்லாம் கை விட்டுறது.
ரெண்டு ஒரே கையில சாப்பிடுறான். சைடை விட்டு கார்னர்லாம் போவோம். அப்ப என்ன பண்ணுவேன், நான் மூணே மூணு நாள் ஏன்னா எனக்கு குத்திக்கும் எனக்கு தெரியும். நான் பொறுமையா தான் சாப்பிடுறேன். என்ன பண்றேன், இப்படி குத்திரியாடா இப்படியே நானே வெளியே சாப்பிடணும்.
புல்டோசர் மாதிரி வருதா கை இப்படி? பில்லு எவ்வளோ எவ்வளோ அக்கௌண்ட்ல வச்சுக்கிற? இவனை நம்பி எப்படி மக்களை வெளியே வர்றது? வெக்கமா இல்லடா. இதுல எங்களை வர நிப்பாட்டி தான் அசிங்கப்படுத்துறிய. 6 ஜூஸ் குடிச்சல்ல, குடிச்சு கொடுத்துட்டு வா.
அதான் உண்மை. அவள் அப்படின்னாங்க. ஆமா அப்படின்னு இவன் போயிட்டு வீட்டு கேட்டு வீட்டு சொன்னாரா, அவர் மலையாளத்துல கேட்டாரு உங்ககிட்ட.
ஓஹோ ஓஹோ.
ஆமா ஆமா, அவர் தலையாட்டு வந்து அவர் கேட்டாரா, இப்ப என்கிட்ட வந்து சொல்லிட்டு போறாரு அவரு.
நான் சொல்றாரு, நான் எப்படி பதில் சொல்றாரு தெரியுமா அவரு?
இப்ப என்ன காசு கொடுக்கணும்? என்ன
அதான் நானும் பார்த்துன்னு இருக்கேன் உங்க மூஞ்செல்லாம்.
எங்க கொஞ்சம்
காசு இல்லாம நிக்கிறேன். அன்னைக்கு ஒரு ஐடியா சொன்னேன்ல, 5 நிமிஷத்துக்கு 500 சொன்னேன்ல, அங்க போயிட்டு வா.
ஜூஸ் கடைக்கு
வேலை இல்லை.
வேலை இல்லையாம்டா அன்னைக்கு. டேய் ஆனா நல்லா விளையாடாது போறியா?
போடா போ.
எப்படி காசு கொடுப்ப? மூஞ்சி மூஞ்சி பார்த்த மாதிரி 12. சரி நான் போயிட்டு இருக்கேன், காசு கொடுத்து வரீங்களா? அது வேற வேலைக்கு போண்டிருக்கு.
எதுக்கு நான் 500 ரூபா வச்சேன்?
உனக்கு நான் நல்லா இரு.
இரு, நான் சொல்லிடுறேன். அவர் என்ன சொல்றாரு?
ஜூஸோட ரேட்டு வந்து 560
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ரூபா. எவனாவது 4 பேர் 6 பேர் 4 பேர் ஜூஸை ஒரே ஆளை குடிச்சிட்டு 560 ரூபா பே பண்ண வந்துருக்கான். என்ன சொன்னது வந்து சிக்கன் ரைஸா சொன்னது வந்து ஒரு மாதுல ரெண்டு வந்து அவள் ஏதோ பாலாம் அதான். ஆனா இவன் உள்ள பூந்து ஏதோ மலையாளம் கடை போல, இவன் நல்லா மலையாளி தான், இவனும் மலையாளி பையன் போல, ஏதோ உள்ள பூந்து கெடுத்து
சரி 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 ஐயோ
நீ ஏதோ ஒரு நீ வந்து
565 ரூபா பில்லு.
ஹரி புரியோ அப்படின்ட்டான்.
ரெண்டுமே நீ தான்
ஏய், நான் ஓகே
சாப்பிட்றது 500 ரூபா கொடுக்கலாம்,
சொல்லிட்டு வந்தியே.
சொல்லிருக்கேன்டா. அவர் என்கிட்ட என்ன கேட்டாரு?
ஜூஸ் குடிக்கிறது 500 கொடுக்கலாமா?
என்ன கேட்டாரு தெரியுமா?
என்கிட்ட தான் கேட்டாரு. நான் சொல்றது என்கிட்ட என்ன கேட்டாருன்னா, அது நான் யோசனை மேங்கோல என்ன இருக்குன்னு கேட்டேன்.
என்ன கேட்டாரு?
மேங்கோல ஒன்றும் இல்லை.
டேய் நீ அங்க போய் ஏதோ சொன்ன, என்ன சொன்ன அதை மட்டும் சொல்லு.
அப்ப இவன் தான் மேங்க கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேனா?
நீ அங்க போய் ஏதோ சொன்ன, அது என்ன சொன்ன பாத்தியா?
மேங்கோல என்ன இருக்குதுன்னு கேட்டேன்.
சொன்னல, குட்ட குழப்பி இவன் தான்.
மேங்கோ சீசன் இல்லை அப்படின்னாரு.
இல்லடா, அவங்க கிட்ட ஏதோ கேட்டாரா?
மேங்கோ இல்லைன்னது குட்டக்குழப்பி.
அவன் சரி ஓகேடா, அவர் உங்ககிட்ட என்ன கேட்டாரு? அதுக்கப்புறம் ஏதோ கேட்டுக்கிறாராம்.
அவங்கள மாதிரி அவங்களுக்கு மாதிரி அவல் மில்க் போடவான்னு கேட்டாரு.
ஓ ஷிட். வந்துச்சு வந்துச்சு பாத்தீங்களா? இப்ப நம்ம சாப்பிட்டோம்ல அவல் வச்சு, அதுதான் அவல் மில்க்.
ஓ, அவங்களுக்கு மாதிரி அவல் மில்க் போடவான்னு கேட்டாரு.
இந்த ஐஸ்கிரீம் போட்டது இவன்கிட்ட ஓகே பண்ணி வச்சுட்டான்.
இரு இரு, நான் அதெல்லாம் வரவே இல்லை. நீ ஏன் சொல்லுவீங்க?
நான் அமுல் மில்க் ஐஸ்கிரீம் இவங்க பார்த்தாங்க, இவங்க தான் பார்த்தாங்க.
இருண்ணா, அவர் என்ன சொன்னாரு நான் சொல்றேன்.
நான் ரெண்டு ஓகே சொன்னேன்னு சொன்னாங்க பேர் அவங்க.
இரு இருண்ணா, என்ன சொன்னாரு சொல்றேன் நான். நீ ஏன் ஏன்னா
நான் சொன்னேன்னு சொல்லு, வேகமா சொல்லு.
ஏறி என்ன போலாமா?
செய்யறதெல்லாம் கை. நீ வா, நீ திருப்பி வா.
சொல்றதெல்லாம் போய் மேல வைக்காத கை.
அதை விடுங்க, அதெல்லாம் விடுங்க.
நான் உன்கிட்ட கருத்து சொல்றேன்ல, ஏமாத்தினல, இப்ப ஏமாத்த போய் பேசுறல, போய் பேசுறல.
வேகமா பேசு. குண்டு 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 ஒன்றுல குண்டு ஒன்றுல பந்து எடுத்தோன்னு குண்டு குண்டு என்ன குண்டு குண்டு இல்ல, அது மாதிரி பேசு.
சாப்பிட்டேன். இன்னும் சவர்மா வேணானோ, பிரியாணி வேணானோ, அதை கட்டி சொல்றேன்.
நெஞ்சவர கடிக்குதுன்றா இல்ல சவர்மான்றான்.
ஆனா நல்லா இருக்கும் அந்த ஷவர்மா.
சூப்பரா இருக்குண்ணே.
சரி, அதெல்லாம் விடுங்க. அதெல்லாம் அது எங்க விஷயம் இல்லை.
சாப்பிட முடியலன்னு
அது நெஞ்சேரிதா?
7 ஜூஸ் குடிச்சுக்கிறான்.
பார்த்துக்கோ, கணக்கு பார்த்துக்கோ. இவங்க சொல்றாங்க லைட்டா ஒரு ஐஸ்கிரீம் தான் மேல இருந்து சாப்பிட்டாங்க, மொத்த ஐஸ்கிரீமும் அச்சு கழுத்திட்டே நீ.
டேய் ரெண்டு பல்ல முடிச்சான்டா.
நான் எந்த காலி பண்ணிட்டான் கேட்டா லைட்டா நெஞ்சி கறிக்கிற மாதிரி தான்.
ரெண்டு இதுல வந்து சேமியா சாப்பிடுறாங்க, நெஞ்சு கறிக்குதுன்றான். நீங்க வந்து 7 ஜூஸை முடிச்சுட்டு
வீட்டுல இருக்கிற சோறு சாப்பிடணும்னா நோவுது.
7 ஜூஸ் முடிச்சுட்டு ஐநூத்தி.
நான் சொல்றதை கேளுங்கண்ணா. நான் சொல்றேன், நான் என்ன சொல்ல விட மாட்டீங்க. நீங்களா
ஏய் மாப்பிள்ள வாடா, குறுக்கு கௌசிக் போறாரு பாரு.
சரி அழுவாத விடு.
ஒரு கன்க்ளூஷன் வரீங்க.
சரி நீ சொல்லு கன்க்ளூஷன் என்ன, நீ சொல்லுப்பா. இன்ட்ரடக்ஷன் கொடு ஃபர்ஸ்ட், அப்புறமா கன்க்ளூஷன் வா.
அதெல்லாம் வெயிட்.
ஏய் திரும்ப ஆரம்பிச்சா முந்தின வைக்கிறோம். டேய்
அவர் என்ன இருந்தா ஒரு நிமிஷம்.
இன்ட்ரடக்ஷன் குடுறா, அப்புறமா கன்க்ளூஷன் போடா. நான் கன்க்ளூஷனே வைக்கல, இன்ட்ரடக்ஷன் வச்சு
ஏய் கிரவுண்டாண்ட போவோம், அதை நான் தூங்க வச்சு நான் வரேன், அப்புறமா பேசுவோம்.
அப்புறமா.